முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. முருகப்பெருமான் வந்து அஹ், சில விஷயங்கள் பண்ணார்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒருத்தருடைய வாழ்க்கை சம்பவம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்த அவர் வந்து கராரா அவர்கிட்ட எப்படி பண்ண வச்சு வாங்குறாரு, அதுக்கு ஏன் அவ்வளோ சோதனைகள் கொடுக்குறாரு, அதுவே வந்து velmaaral படிச்சதுக்கப்புறம் அந்த velmaaral அந்த சோதனைகள்லேருந்து இவர் எப்படி தப்பிக்க வைக்கிது, இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போ பார்க்கலாம். நம்ம முருகப்பெருமானுக்கு ஒரு ஆசை ஆசையாக ஒரு விஷயம் பண்ணுறோம். அது என்னவா வேணா இருக்கட்டும். thiruppugazh படிக்கிறதோ, நெய்வேத்தியமோ, பூஜையோ எது வேணா இருக்கட்டும். அது ரொம்ப நீங்கள் ஆசையாக மனசார பண்ணாலே அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அவர் கண்டிப்பாக சந்தோஷப்படுறாருன்னு தான் அர்த்தம். இதுக்காக வந்து அவர் பூ கொடுக்கறதோ அல்லது வந்து அதிசயங்கள் பண்ணுறதோ நடக்கலைன்னா அவருக்கு பிடிக்கலங்கிற அர்த்தம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால நிறுத்திடுறோம். இல்லை நம்மளால பண்ண முடியுது அப்படிங்கிற சூழ்நிலை கூட நம்ம வந்து சோம்பேறித்தனத்தாலோ இல்லை அலட்சியத்தாலேயோ நம்ம பண்ணுறதில்ல அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து ஏமாற்றம் அடைவார். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ நான் என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு ரெண்டு சம்பவம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சகோதரருடைய லைஃப்பில் நடந்த விஷயங்களும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும் அது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது என் லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது தான். ஒரு வாட்டி வந்து பீரியட்ஸ் வந்தபோது நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் பூஜை பண்ண சொல்கிறேன், அவர் பண்ணுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பண்ணல. ரெண்டாவது நாள் வந்து அவர் ஈவினிங் குளிக்கிறதா இருக்கிறது, அதனால் அவர் பண்ணல. ஸோ ஒரு நாள் மத்தியானம் வந்து நான் ரெண்டாவது நாள் மத்தியானம் நான் வந்து சமைச்சிட்ருக்கேன். thiruppugazh பாட்டு போட்டுட்டு கேட்டுகிட்டே வந்து சமைச்சிட்ருக்கேன், கூட பாடிட்டே சமைக்கிறேன். அப்போது thiruppugazh பாட்டை நிறுத்தி ஒரு ரெண்டு மூணாவது நிமிஷத்தில் தான் முருகப்பெருமான் எனக்கு பின்னாடி வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது அவர் வந்து எதிர்பார்க்குற விஷயத்த நான் பண்ணலை அப்படிங்கிறது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இது ரீசெண்டாக நடந்தது, இதுவும் பீரியட்ஸ் போது தான். இந்த பீரியட்ஸ் போது வர குழப்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எப்போவுமே அது ஒரு பெரிய பிரச்சனை. என்ன அது, இந்த வாட்டி நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் நான் சொல்லலை. ஸோ மூணு நாளாக சாமிக்கு வந்து விளக்கேற்றலை, தண்ணி வைக்கலை, நெய்வேத்தியம் வைக்கலை, பூஜை பண்ணல. அப்படிங்கும்போது நாலாவது நாள் வந்து நான் கண்டிப்பாக வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தலை குளித்து நான் பூஜை பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கேன். ஆனால் ஃப்ரீ ஓகே நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக விடுறேன். ஒரு சோம்பேறித்தனத்தால் தான் விடுறேன். ஸோ அன்னைக்கு வந்து என்னால் பண்ணியிருக்க முடியும், ஆனால் நான் பண்ணலை. ஸோ என்ன பண்ணுறேன், ஒரு பதினோரு மணி வாக்கில் எனக்கே தெரியாமல் கண் அசந்துட்டேன். கண் அசந்தவும் எனக்கு ஒரு கனவு வருது. சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒருத்தர், அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அவங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் ஹாலில் வந்து சோஃபால உட்கார வச்சு முன்னாடி ஒரு ஸ்டூல் போட்டு நான் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கேன். அப்புறமா திடுக்குன்னு எந்திரிச்சிட்டேன். இவ்வளோதான் கனவு. அவர் சாப்பிட்டுருக்காரு, நான் சாப்பாடு பரிமாறுறேன். திடுக்குன்னு எந்திரிச்சோன்னே எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. ஏன்னா நான் ஹாலில் தான் சாமி வச்சுருக்கேன். நான் அவருக்கு சாப்பாடு போடலை அப்படிங்கிறது அந்த சுப்பிரமணியம்ங்கிற ஒருத்தர் வழியாக எனக்கு வந்து உணர்த்திட்டாரு. உடனே அடித்து பிடிச்சி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தலை குளிச்சுட்டு பூஜை பண்ணி நைவேத்தியம் வச்சு மனசார சாமி கும்பிட்டேன். இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் லைஃப்லையும் கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் அது கமெண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதுக்கப்புறம் இந்த சகோதரரோட லைஃப்பில் நடந்த விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. அவர் முருகப்பெருமான் வந்து கராராக வந்து ஒரு விஷயத்தை பண்ணி அவர்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறாரு. அவர் பண்ணலைன்னா அதுக்காக சோதனைகள் அவர் கொடுக்குறாரு. ஞாபகப்படுத்தி திரும்பியும் வாங்குறாரு. அது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு கர்மாவை கழிக்கிறதுக்கு அப்படிங்கிறது நான் எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதே சமயம் velmaaral படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா velmaaral வந்து அதிலிருந்து அவரை காப்பாற்ற உதவுது. ஓகே, இப்போது நம்ம ஒரு நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஒருத்தங்க வீட்டில் வந்து வேல் வந்து தொலைஞ்சு போய் அவங்க அக்கா வீட்டில் இருபத்தஞ்சு வீடு தள்ளி கிடச்சிருக்குன்ட்டு நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த சகோதரரோட லைஃப்பில் நடந்தது தான் இந்த விஷயம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் பிறக்கிறாரு. பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. என்ன காரணம்னே தெரியல. அந்த பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளில் அழுகுது. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் வந்து ஒரு நாளில் கழித்து சரியாயிடுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்கிறதில்ல. என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் தான் இவங்க ஒரு நாலு மாதமாக இது நடக்கிறத பார்த்துட்டு அவங்க நோட் பண்ணுறாங்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தை kiruthikai அன்னைக்கு மட்டும் பயங்கரமாக அழுகுது. kiruthikai அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடுது. இதை வந்து தான் அவங்க லேட்டாக தான் கவனிக்கிறாங்க, நாலு மாதத்துக்கு அப்புறமா. அப்போ தான் அந்த குழந்தையோட அத்தை சொல்கிறாங்க, இல்லை இது வந்து முருகப்பெருமானுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த குழந்தைய வச்சு பண்ண வேண்டியது இருக்குது, அதுதான் அவர் உணர்த்துறாரு, நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கோங்க, அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சரி நாங்கள் காவடி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதுலேருந்து அடுத்த kiruthikai யிலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம், கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழித்து திரும்பியும் kiruthikai kiruthikai க்கு ஏதோ பிரச்சனை வருது திரும்பியும். அப்போது அவங்க வந்து ஞாபகம் வருது, ஓகே முருகப்பெருமான் இன்னும் ஏதோ எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து aadi kiruthikai க்கு நாங்கள் திருத்தணி வர்றோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி aadi kiruthikai க்கு நம்ம சகோதரரை கூட்டிகிட்டு போய் அவங்க மொட்டை அடிச்சுட்டு திருத்தணி போயிட்டு வராங்க. அப்போது இது வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அவங்க வருஷம் வருஷம் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வரைக்கும் இவங்க அதை பண்ணிகிட்டே வராங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, சகோதரர் பெருசாயிட்டாரு. அப்போ அவருக்கு வந்து இதுலலாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. அதாவது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத விட முருக bakthi இருக்குது. ஆனால் பக்தியோட ஆழம் வந்து அந்த வயதுக்கே உரிதான ஒரு ஆழம் கம்மியாக இருக்குது. bakthi வந்து மொட்டை அடிக்கிறதுல பெருசாக அவருக்கு உடன்பாடு இல்லை. அப்போ என்ன என்ன பண்ணுறாரு, மொட்டை அடிக்கிறத ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிறுத்திட்டாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் மொதல் வருஷம், அதாவது இவ்வளோ வருஷம் மொட்டை அடிச்சுட்டு நிறுத்தின அந்த மொதல் வருஷமே எப்படின்னா அஞ்சு பேர் சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமௌண்ட் அவங்ககிட்ட இருக்கிற க கையில் இருக்கிற காசு இருக்குங்களா, சகோதரர்கிட்ட கொடுத்து நீயே வந்து போக வர டிக்கெட்லாம் இதுலேருந்து வாங்கிக்கோ, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட காசு கொடுத்துட்றாங்க. அப்போது சகோதரர் வந்து சாமி கும்பிட்ற சமயத்தில், ஸோ இந்த வாட்டி மொட்டை அடிக்கலைங்களா, சும் சும்மா போய் சாமி கும்பிட்றாங்க. அப்போது சாமி கும்பிடும்போது aadi kiruthikai திருத்தணி எப்படி கூட்டம் அதிகமாக இருக்கும், செம்ம கூட்டம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது இவரோட பேண்ட் அந்த பாக்கெட்டில் இருந்து அந்த பர்ஸ் வந்து பின்னாடி இருக்கிற ஒருத்தங்க அடிச்சிடுறாங்க. ஸோ அதை தொட்டு பார்த்தா பர்ஸை காணோம். அதே சமயத்தில் இவர் முருகனை பார்த்து தரிசிக்கலாம் அப்படின்னா முருகனையும் காணோம். காணோம் அப்படின்னா என்னென்னா, இவர் கண்ணுக்கு முருகன் தென்படவே இல்லை அந்த கூட்டத்தில். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே முருகன் வந்து அவரோட காட்சியை தர மறுக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ திரும்பி போகிறது கூட அஞ்சு பேர்கிட்டையுமே காசு இல்லை. அப்போது அவ் அப்படி ஒரு ஒரு சோதனையை அவர் கொடுக்குறாரு. அப்போது அந்த ஊரில் திருத்தணிலேயே வந்து ஒரு பொறிக்கடைக்காரர் இவங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு எல்லாரும் வீடு வந்து சேர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு அம்மன் அருள் நிறைய இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை அழகாக கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே அவங்க வந்து, இல்லை நீ மொட்டை அடிக்காமல் வந்தது தான் தப்பு, கண்டிப்பாக நீ போய் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. உடனே இவர் ஒரு சில நாட்கள்லேயே கிளம்பி வள்ளிமலைக்கு போயிட்டு அங்கே மொட்டை அடிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. அங்கே அற்புதமாக அவர் வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு. இவருக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, சகோதரருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, முருகப்பெருமானுக்கு கோவம் வந்துருச்சுன்னு புரிஞ்சு புரிஞ்சு அழுதுகிட்டே வீட்டுக்கு வர்றாரு. அந்த அது அவரோட வள்ளிமலையில் கிடைச்ச அந்த தரிசனத்தோட ஆனந்த கண்ணீரை விட்டுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாரு. சரி, இப்படி இருக்கையில் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக மொட்டை அடிக்கிறது கன்டினியூ பண்ணிருக்கல, ஆனால் அவர் அதை பண்ணலை. அடுத்த வருஷமும் திருத்தணி போயிட்டு aadi kiruthikai அன்னைக்கு சாமி கும்பிட்டு மொட்டை அடிக்காமல் என்ன பண்ணியிருக்காரு, திருத்தணியிலேருந்து வேலூருக்கு பஸ் பிடிச்சி வள்ளிமலை போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அங்கேருந்து வேலூர் போயிட்டு அங்கேருந்து வள்ளிமலைக்கு போகிறக்கு பெண்ணை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இறங்கிட்டாரு. அப்போ கா காலையில் பார்த்தீங்கன்னா மணி மூணு, விடிகாலை மூணு மணி. அங்கேருந்து அவருக்கு வள்ளிமலை போகிறதுக்கு பஸ்ஸே கிடைக்கல. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முன்ன மாதிரி கிடையாது. இப்போ முருகப்பெருமான் மேலே இவருக்கு தீவிர bakthi வந்துருச்சு. அதனால் ரொம்ப ஆர்வத்தில் எப்படியாவது வள்ளிமலைக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது கிலோமீட்டரும் யாரும் இல்லாத ஒற்றையடி பாதையில் வெறும் நிலா வெளிச்சத்தில் ஃபோனில் kandha shashtikavasam பாட்டை போட்டு விட்டுட்டே வந்து அந்த தைரியத்தோடவே வந்து நடந்து போய் ஆறு மணிக்கு வள்ளிமலை சேர்றாரு. அங்கே வள்ளிமலையில் முருகப்பெருமானை தரிசித்து வர்றாரு. இந்த வாட்டி மொட்டை அடிக்கலை. அடுத்த வருஷம் இந்த இந்த ரெண்டு வருஷம் நடந்த சம்பவங்களால் அவர் மொட்டை அடிச்சிருக்கணுமா? இல்லை, இந்த வாட்டியும் அடிக்கலை. அவருக்கு என்னன்னா ஆசை, இப்போது palanimalai போகணும் அப்படின்ட்டு ஆசை. அவருக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணுறாங்க, ஆனால் கிடைக்கல. ஸோ ஒரு ஏஜென்ட் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, எப்போ உங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் எனக்கு palanimalaiக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கேப்பில் aadi kiruthikai வருது. aadi kiruthikai க்கு இவர் திருத்தணி போகிறாரு. இந்த வருஷமும் அவர் மொட்டை அடிக்கவில்லை. சும்மா வந்து சாமி கும்பிட்டு வந்துடுறாரு. அதுக்கு வந்து அந்த வை அதுக்கு அந்த வயதுக்கே உரிதான ஒரு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்துடுறாரு. வந்து ரெண்டாவது நாள் முருகப்பெருமான் உனக்கு ரெண்டு வருஷமாக உனக்கு என்ன சோதனை கொடுத்தாலும் உனக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இருக்கலே மோசமான உடல்நல பிரச்சனையை கொடுக்குறாரு. என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு காலில் தொடையில் ஒரு கட்டி மாதிரி திடீர்னு ரெண்டாவது நாளே வந்து பெருசாக வந்துடுது. அவர்னால உட்கார முடியல, நடக்க முடியல, ஒரு ட்ரெஸ்ஸு கூட போட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போது அவருக்கு டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து இல்லை இது சர்ஜரி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் இந்த சர்ஜரி பண்ணி எடுக்கிறதுக்கு. நான் உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், நீங்கள் அது வந்து கொஞ்சம் வலியை மட்டும் குறைக்கும். ஒன் வீக் கழித்து நம்ம இது எப்படி ப்ராக்ரஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு வலியையும் எரிச்சலையும் குறைக்கிறதுக்காக அவங்க அப்போதைக்கு டெம்பரரியாக போட்டு விடுறாங்க. இவருக்கு வலியும் கொஞ்சம் குறையுது. இந்த சமயத்தில் ஒன் வீக் இருக்கும்போது ரெண்டாவது நாள் வந்து அந்த ஏஜென்ட் வந்து palanimalaiக்கு டிக்கெட் போடுறது கேட்டிருந்தாரு இல்லைங்களா, அந்த ஏஜென்ட் வந்து டிக்கெட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவருக்கு வலி கம்மியாக தானே இருக்குது, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு இவங்களும் இவங்க அம்மாவும் கிளம்புறாங்க. அப்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு இந்த பிரச்சனை ஏன் வந்தது தெரியுமா? நீ இந்த வாட்டியும் மொட்டை அடிக்கலை, அதுதான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அட்லீஸ்ட் palanimalaiக்கு போகிறோம்ல, பழனி முருகருக்காவது மொட்டை அடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்க மொட்டை அடிக்க வைக்கிறாங்க. மொட்டை அடிச்சுட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு இவங்க வந்துடுறாங்க. அப்போ வீட்டுக்கு வந்தப்புறம் ஒரு ரெண்டு நாள் அவங்க அம்மா ஞாபகப்படுத்துகிறாங்க, நீ திரும்பியும் போய் டாக்டரை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்போ தான் சகோதரருக்கும் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அந்த கட்டி இருந்ததையே அவர் மறந்துடுறாரு. ஏன்னா அந்த கட்டி எப்படி காணாமல் போச்சுன்னே தெரியல, அதை கூட இவர் உணரவே இல்லை. palanimalai போயிட்டு வந்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அது வந்து அந்த ரெண்டு மூணு நாளில் எப்போ அது காணாமல் போச்சு, அப்படி எப்படி காணாமல் போச்சுங்கிறது அவருக்கு வந்து சுத்தமாக அந்த ஒரு ஐடியாவே இல்லை. அவருக்கு ஒன்று வேணால் புரியுது, ஓகே இதுவும் முருகனுடைய திருவிளையாடல் அப்படிங்கிறது புரியுது. இப்போ கட்டியும் இல்லை, சர்ஜரியும் இல்லை. ஸோ இப்போ இவ்வளோ தெள்ள தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்மளா இருந்தால் அடுத்த வருஷம் மொட்டை அடிச்சிடலான்னு பயப்படுவோம்ல. சகோதரர் அடுத்த வருஷமும் வந்து திருத்தணிக்கு போகும்போது மொட்டை அடிக்கிற ஐடியா இல்லை. அப்போது ஒரு து மொட்டை அடிக்கணும்னா நீங்கள் <clears throat> கூட வந்து ஸ்பேர் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா, மா மாற்று துணி எடுத்துகிட்டு போகணும் இல்லையா. அப்போ வந்து அவர் எதுவும் எடுத்துகிட்டு போகாமல் நேராக சரி கூலாக போயிடுறாரு. மொட்டை அடிக்க வேணாங்கிற ஐடியாவில் போகிறாரு. ஆனால் அங்கே தான் வந்து அவருக்கே அறியாமல் ஒரு விஷயம் நடக்குது. அவர் போகிறாரு, பயங்கரமாக பிரைட்டாக முருகனோட அந்த அலங்காரங்கள், வெளியே போட்டிருக்கிற லைட்டு எல்லாமே பார்க்குறாரு. அவர் தன்னை போல் அவர் அறியாமல் மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு அதே ட்ரெஸ்ஸை நனைச்சி போட்டுட்டு திரும்பியும் போட்டுட்டு அவர் சாமி தரிசனம் அழகாக பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு ஒன்று புரியுது, velmaaral வந்து படிக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ தான் velmaaral பற்றி அவர் கேள்விப்பட்டும் இருக்கார். அப்போது அவரு அம் க கோயில்லயே உட்காந்து ஃபோன்ல வந்து velmaaral படிச்சுட்டு, அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர்றாரு. இப்போ இவர் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, velmaaral தான் வந்து இவர வழி நடத்தி அந்த மொட்டை அடிக்க வச்சது அப்படிங்கிறத பரிபூர்ணமா உணர்றாரு. velmaaral படிச்சதுக்கு அப்புறமா அவர் வாழ்க்கையில இன்னும் நிறைய அதிசயங்கள் நடக்குது. அதுல ஒண்ணு தான் அந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், வேல் காணாம போன விஷயம். அதே மாரி இன்னும் அவர் லைஃப்ல நடந்த சம்பவங்கள் இருக்கு. அத நான் வந்து அடுத்தடுத்து வர வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்றேன். இப்போ ஏன் முருகப்பெருமான் இவர்கிட்ட இவ்ளோ கராரா ஒவ்வொரு aadi kiruthikai க்கும் மொட்டை அடிச்சு வாங்குறாரு அப்படின்னா, நமக்கு எல்லாமே தெரியும். அதாவது நம்ம இந்த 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 ஜென்மத்துல நம்ம பொறந்த அந்த குழந்தைக்கு ஏன் அழுகுது, ஏன் எதுக்கு அழுகுதுன்னே தெரியாம நாலு kiruthikai தொடர்ந்து அழுதுட்டுருக்கு. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு பொறந்ததுலேருந்து? ஒண்ணும் அறியாத அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப அதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, பூர்வ ஜென்மத்திலிருந்து வர்ற க- அந்த வ- அந்த கடந்து வந்த சில விஷயங்களை இந்த ஜென்மத்துல நம்ம கழிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதை பத்தி பேசியிருக்கோம். அப்போ முருகப்பெருமான் அந்த கர்மாவை வந்து கழிக்கிறதுக்காக ஆரம்பத்துல அது பச்சை குழந்தையா இருக்கும் போதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து இந்த நாற்பது வருஷமாவே அதை அவரை வழி நடத்திட்டு வர்றாரு. இவர்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறாரு. இவர் உணர்ந்ததுக்கு அப்புறமா கூட அந்த விஷயங்கள் செய்யலை அப்படின்னா மட்டும்தான் அவர் ஒரு சோதனையை கொடுத்து திரும்பியும் ஃபோர்ஸ் பண்ணி அவர் வாங்குறாரு. அப்படின்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கும். அது ஒரு பெரிய கர்மா வந்து இவர் ஒரு மொட்டையை அடிக்கிற அந்த வடிவத்துல வந்து அவர் வாங்கிக்கிறாரு. இது மாதிரி தான் அவர் ஒவ்வொருத்தர்கிட்டயும் சில விஷயங்கள் கேட்டு வாங்கினாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதையெல்லாம் நாம் அறிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு இந்த மானி இந்த மனித பிறவிக்கு அந்தக்கான ஞானம் கிடையாது. இந்த ப- ஏ இதுக்கு முன்னாடி எடுத்த பல ஜென்மங்கள்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால சில விஷயங்கள் நம்மகிட்ட கேட்டு வாங்கினாரு அப்படின்னா அது சில சமயம் தானமா இருக்கலாம், கனவுல வந்து சில விஷயங்களை பண்ண சொல்லலாம், சிலது நமக்கு கிடைக்க வேண்டியது வந்து சரியான நேரத்துல கிடைக்காம கூட இருக்கலாம். அப்படின்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். எந்த இடத்துல ஆத்மார்த்தமான ஒரு bakthi யும் முருகப்பெருமான் மேல அளவு கடந்த பற்றும் பாசம் இருக்கோ அந்த இடத்துல முருகப்பெருமான் இருப்பாரு. அவங்க கூடவே இருந்து வழி நடத்துவாரு. அப்போ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்குவாரு. அவங்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கு முருகப்பெருமான் உதவி செய்வாரு. நீங்க அதை உணர்ந்தீங்க அப்படின்னா அவரு என்ன சொல்றாரோ அதை உண-, உங்களை உணர்த்த வைக்கிறாரோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை கண்டிப்பா செய்யுங்க. அது வந்து உங்களுடைய நல்லதுக்கு தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி அடுத்தது, அ, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் முருகப்பெருமான் ஒருத்தர் வழியா நமக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதை வந்து மோஸ்ட்லி நான் மண்டே ஆர் டியூஸ்டே வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அது ஸ்-, அதே மாதிரி நான் வந்து பாலமுருகன் அடிமை சுவாமிகள் பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதுவும் வந்து அடுத்த வாரம் வரும். அது வந்து, அ, டிலே ஆனதுக்கு ரொம்ப சாரி. ஓகே, மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.